iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது ஐவின்ஸ் தமிழின் இன்றைய செய்தி பார்வை. ஓடும் பேருந்தில் இளைஞன் கடத்தல், மன்னாரில் சம்பவம். மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணைக்கு சென்றுவிட்டு மீண்டும் தனியார் பேருந்தில் வீடு திரும்பிய நபர் ஒருவரை மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி காட்டாஸ்பத்திரி பகுதியில் வைத்து கூரிய ஆயுதங்களுடன் கடத்தி சென்ற சம்பவம் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கடத்தல் சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. இக்கடத்தல் சம்பவம் தொடர்பான காணொளியும் வெளியாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணை ஒன்றிற்காக சென்று தலைமன்னார் நோக்கி தனியார் பேருந்தில் பயணித்துள்ளார். இதன்போது மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி காட்டாஸ்பத்திரி பகுதியில் குறித்த பேருந்தை வழிமறித்த ஒரு குழுவினர் பேருந்தில் ஏறி ஆயுதங்களினால் பயணிகளை அச்சுறுத்தி குறித்த நபரை தூக்கி பேருந்தில் இருந்து இறக்கி மோட்டார் சைக்கிளில் கத்தி முனையில் கடத்தி சென்றுள்ளனர். பின்னர் குறித்த நபரை நடுக்குடா காட்டு பகுதிக்குள் அழைத்து சென்று கடுமையாக தாக்கிய பின்னர் விடுவித்ததாகவும் கூறப்படுகிறது. காட்டாஸ்பத்திரி கிராமத்தில் நீண்ட காலமாக போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற குழுவினரே குறித்த நபரை கடத்தியதாகவும் கடத்தியதற்கான காரணங்கள் எவையும் வெளியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. வடகொரியா அமெரிக்கா பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்குமா? அமெரிக்கா தமது நாட்டை அணு ஆயுத சக்தி வாய்ந்த நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என வடகொரியா ஜனாதிபதியின் சகோதரி கோரிக்கை விடுத்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ட்ரம்பின் முதல் ஆட்சி காலத்தை போல வடகொரியா தனது அணு ஆயுதங்களை கைவிடச் செய்வதற்காக பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தால் அதை ஏற்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்கா கடந்த காலத்தை விடுத்து புதிய விடயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அன்று நடைபெற்ற ட்ரம்ப் கிம் உச்சி மாநாடுகளின் சந்திப்புகளில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் சரியான முறையில் செயல்படாததால் இனி பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதென அவர் குறிப்பிட்டுள்ளதாகவும், பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து நடத்த முயற்சி செய்யும் நிலையில் அமெரிக்கா பின்வரும் நிலைகளை நன்கு புரிந்து கொண்டு கையெழுத்து நீட்சிக்கு வர வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இவற்றை தவிர்த்து பழைய நிலையை மீண்டும் முயற்சி செய்வது பொருத்தமல்ல என்றும் அவர் வலியுறுத்தி கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செம்மணியை பார்வையிட வரவுள்ள மனித உரிமை ஆணைக்குழு. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி பகுதியை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பார்வையிட உள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நான்காம் திகதி யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி பிரதேசத்தை பார்வையிடுவதற்கு தீர்மானித்துள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மூன்று ஆணையாளர்கள் மற்றும் இரண்டு பணிப்பாளர்களுடன் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினர் இந்த பிரதேசத்திற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளனர். மேலும் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள தரப்பினருடனும் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் காணாமல் போனோர் அலுவலக அதிகாரிகளுடனும் மனித உரிமைகளுக்கும் அபிவிருத்திக்குமான நிலையத்தின் பிரதிநிதிகளுடனும் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளனர். தண்டனை பெற்ற யூடியூபர் ஆசிரியை மீது அவதூறு. பெண்களின் புகைப்படங்களை காட்சிப்படுத்தி ஆபாச கதைகளை பரப்பி யூடியூப் சேனலை நடத்தியதாக கடுவல பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு கொழும்பு பிரதான நீதவானால் ஆறு மாத கால ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு துறையின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக இருந்த திமுந்து சாமர என்ற நபருக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பகுதியில் உள்ள பாடசாலை ஆசிரியை ஒருவர் அளித்த புகாரின் அடிப்படையில் கணினி குற்ற புலனாய்வு பிரிவு இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. ஆபாச கதைகளை ஒளிபரப்பும் யூடியூப் சேனலில் தனது புகைப்படம் ஒளிபரப்பப்படுவதாக ஆசிரியை அளித்த புகாரின் அடிப்படையில் மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த வழக்கு தொடரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா தொடர்பான மனு விசாரணை ஒத்திவைப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனாவின் உறுப்புரிமையை இரத்து செய்யுமாறு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான மாயாதுன்ன கொரையா மற்றும் மகேன் கொபல்லவ ஆகியோர் அடங்கிய ஆயம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதிவாதியான ராமநாதன் அர்ச்சுனா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி செனானி தயாரத்ன பிரதிவாதியான இராமநாதன் அர்ச்சுனா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி செனானி தயாரத்ன இந்த மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார். இதன் காரணமாக இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் iVins Tamil செய்திகள் நிறைவடைகின்றன. எங்களுடைய செய்தி தொகுப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து உதவுங்கள்.